வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நேற்று சட்டமன்றத்தில் முதலமைச்சர் stalin அவர்கள் பேசும்போது மத்திய அரசு அப்படிங்கிற வார்த்தையை குறிப்பிட்டிருக்காரு. 2021க்கு பிறகு ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை திமுக கூப்பிட ஆரம்பிச்சாங்க. 2021க்கு முன்பு வரை ஒன்றிய அரசு அப்படின்னு அவங்க எப்பவும் கூப்பிட்டதே கிடையாது, மத்திய அரசு தான் கூப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் 2021 தேர்தல் முடிவுக்கு பிறகு மத்திய அரசை ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. சரி, திமுக அரசியலுக்காக கூப்பிடுறாங்க அப்படின்னா ஓகே. ஆனா தமிழக மீடியாக்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க திமுக சொல்ற மாதிரி அவங்களும் ஒன்றிய அரசு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அது சரி, எஜமான் சொல்றது தானே பணியாளர்கள் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சில பேர் பதிவுகள் போடுறாங்க. திமுக தானே தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்களுக்கு எஜமானர்களா இருக்காங்க, எஜமான். அப்ப திமுக என்ன சொல்லுதோ அப்படித்தானே பணியாளர்களும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தமிழக மீடியாக்களை கிண்டல் பண்றாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப விஷயம் என்ன அப்படின்னா, நேற்று சட்டமன்றத்தில் முதல்வர் stalin அவர்கள் மத்திய அரசு அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை குறிப்பிட்டிருக்காரு. ஒன்றிய அரசு அப்படின்னு எந்த இடத்துலையும் பயன்படுத்தல, மத்திய அரசு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது பேசு பொருளா மாறி இருக்கு. ஏன்னா திடீர்னு முதல்வர் stalin அவர்கள் மத்திய அரசுன்னு சொல்றாரு, ஏதாவது பின்னணியில ஏதாவது நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சந்தேகத்தை கிளப்புறாங்க. ஒரு பக்கத்து டாஸ்மாக்ல இடி வந்து ரைடை விட்டு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. 1000 கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதனால பாத்தீங்க அப்படின்னா மத்திய அரசு அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் மறுபடியும் அழைக்கிறாரோ, பேனிக் ஆகி ஆட்சி அதிகாரத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசுன்னு சொல்லிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சந்தேகத்தை வந்து எழுப்புறாங்க. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் இப்ப நடந்து போய்க்கு இருக்கும்போது திடீர்னு வந்து காலில் வந்து முள்ளு குத்திருச்சு அப்படின்னா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு தான் கத்துவோம். சும்மா ஸ்டைலுக்கு மம்மி மம்மி அப்படின்னு நம்ம கூப்பிட்டு இருந்தாலும் அந்த உணர்வு டக்குன்னு பார்த்தீங்கன்னா அம்மா அப்படிங்கிறதான் வரும் நேச்சரா. அது மாதிரி தான் இருக்குமோ இது மத்திய அரசு அப்படிங்கிறதான் இவங்க காலம் காலமாக சொல்லிட்டு இருந்தது. அரசியலுக்காக ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. நேற்று தவறுதலாக வழக்கம் போல நேச்சரே வந்துருச்சோ மத்திய அரசு அப்படிங்கிறது வாயில வந்துருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்விகள் எழுப்பி பதிவுகள் போட்டுக்கிருக்காங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்னா, வெளியான அதிரடி ரிப்போர்ட் வேற லெவல் மாஸ் காட்டிய yogi adityanath அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்னன்னா, உத்தரப்பிரதேசத்துல 2016க்கு முன்பாக பாஜக 2016 ஆட்சிக்கு வராங்க யூபியில. அதுக்கு முன்பாக அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் இருக்கு பார்த்தீங்களா, அது 19 விழுக்காடா இருந்துச்சான் யூபியில. ஆனா இப்ப அது 2.4 விழுக்காடாக குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு yogi adityanath பெருமிதம் தெரிவிச்சிருக்காரு. நாங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்பாக 19% இருந்துச்சு வேலைவாய்ப்பின்மை, ஆனா இப்ப அது 2.4% குறைஞ்சிருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து 2017 பெர் கேபிட்டா இன்கம் இருக்குல்ல, தனிநபர் வருமானம், அது 46,000 ரூபாயா இருந்துச்சு 2017. இப்ப 1,24,000. உத்தரப்பிரதேசத்துல பெர் கேபிட்டா இன்கம் அப்படிங்கிறது தனிநபர் வருவாய் அப்படிங்கிறது 1,24,000. இதுவே ஒரு 6 வருஷம் 8 வருஷத்துக்கு முன்பாக வெறும் 46,000. அப்போ எங்களுடைய பாஜக ஆட்சியில் யூபி நல்ல வளர்ச்சி கண்டிருக்கு அப்படின்னு yogi adityanath சட்டப்பேரவையில் பேசியிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், தமிழக பாஜக மாநில தலைவர் திமுக அரசாங்கத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்த விமர்சனத்துக்கான காரணம் என்ன தெரியுமா? எட்டயபுரத்தில் மகாகவி பாரதியார் அவர்கள் பிறந்தது எங்க? எட்டயபுரம், தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் தானே பிறந்தாரு தேசிய கவிஞர் பாரதியார். எட்டயபுரத்தில் மகாகவி பாரதியார் பிறந்த வீடு முறையான பராமரிப்பு இல்லாமல் இடிந்துள்ளது. சிறப்பு வாய்ந்த பாரதி இல்லத்தை பராமரிக்காமல் இடிந்து விழும் நிலைக்கு கொண்டு சென்ற திமுக அரசுக்கு என்னுடைய கண்டனம். தமிழகத்துக்கு சம்பந்தமே இல்லாதவர்களுக்கெல்லாம் பல நூறு கோடி செலவில் சிலைகள் வைக்கிறது தமிழக அரசு. ஆனால் பாரதி பிறந்த இல்லத்தை பராமரிக்க திமுக அரசுக்கு மனமில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. மறுபடியும் அந்த அறிக்கையை வாசிக்கிறேன். எட்டயபுரத்தில் மகாகவி பாரதியார் பிறந்த வீடு முறையான பராமரிப்பு இல்லாமல் இடிந்துள்ளது. சிறப்பு வாய்ந்த பாரதி இல்லத்தை பராமரிக்காமல் இடிந்து விழும் நிலைக்கு கொண்டு சென்ற திமுக அரசுக்கு கண்டனம். தமிழகத்துக்கு சம்பந்தமே இல்லாதவர்களுக்கெல்லாம் பல நூறு கோடி செலவில் சிலைகள் வைக்கிறது தமிழக அரசு. பாரதி பிறந்த இல்லத்தை பராமரிக்க திமுக அரசுக்கு மனமில்லையா அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. அண்ணாமலையுடைய இந்த கேள்வி தமிழக அரசியல்ல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.